திரும்ப கூட முடியல.
ரேங்க்டு மேட்ச்சே போவோம். ஸ்குவாடா டுவோவா?
சரி,
ஸ்குவாட்னா ஸ்குவாடுக்கு போவோமா?
ஸ்குவாடு வந்து நிறைய நேரம் இருக்கும், உள்ளே போக சொல்ல சொல்லு.
ம் சோலோ. ம் இம்போஸ்டரு. ஐயோ கொல்ல முடியாமல் போச்சு.
யாரா?
அந்த ஒரு பச்சை கலரில் ஒருத்தன் இருப்பான்டா. இப்போ இல்லை காமிச்சானா சொல்லிடலாம்.
சியானா?
ஆ இவனே தான்.
சொல்லு அவனை.
எங்கே ஓட்டே போட முடியல. அவன் பேர் என்ன?
இல்லை இல்லை,
பொலைட் ரோடா?
ஆஹா, ஓட் க்ரீனுன்னு சொல்லு.
சி ஓட்டு க்ரீன்.
ஏய் வெயிட் பண்ணுறா.
அதான் ஓட்.
ஓட் க்ரீன்
ஏன்டா மொட்டையா? ஓ ஆ
இதே அழுத்தினது.
ம் ஓட்டு க்ரீனு, ஓட்டு க்ரீனு. ஓட்டிங்க ஸ்டார்ட் பண்ணுடா.
Because green
க்ரீனுக்கு ஓட்டு போட்டாச்சு. ம் இவனே தான் பொலைட்ரோ. ஆ சாவுடா. இன்னொரு இம்போஸ்ட் இருக்கானா? என் கண்ணு முன்னாடியே கொலை பண்ணிட்டு போகிறான்டா அவன், கூச்சமே இல்லாமல். சரி கூட இதெல்லாம் கொஞ்சம் முடிப்போம். ஓ நட்டு போல்ட்டெல்லாம் கலெக்டணும். ஓகே, இப்போ யாரை கொல்லலாம்? கூட்டமாக இருந்தால் கொல்றது கஷ்டம். எவனாச்சும் தனியாக மாட்டுங்கடா. ஓடு. கீழே யாராச்சும் இருக்கீங்களா? ஏய் என்ன அடிச்சிட்டான்? ஐயையோ டாக்டர் யாராச்சும் என்னை காப்பாற்றுங்கோல். என்ன கொன்னது அந்த ஒய்லெட்டு.
I was going to revive the body, but Brown reported. I was going to. Who to vote? Who should we vote? Who should we vote?
Okay, voting இன்னும் கொஞ்சம் செகண்டில் ஆரம்பிச்சிடும். இவனே தான்.
அவன் பர்பிளா?
ம் என்னை கொன்னது அவன் தான். ஹண்ட் ஷெரீஃப் எப்பட்றா கொல்ல முடியும்?
ஷெரீஃப் அவன் ஒரு மனுஷன் தான்டா, பட் அவனால் இம்போஸ்டரை கொல்ல முடியும்.
அதான் கொல்லலான்னு பார்த்தா அவன் பதிலுக்கு என்ன போட்டு கொண்டான் பாரு.
நீ சீரியஸ் சொன்ன
ஆவியாக கிடக்குறேன் இப்போ. யாராச்சும் என் பாடியை தூக்கிட்டு போங்கடா.
செத்துட்ட நீ, அவள் தான்
டா டாக்டர் நினச்சா ஹீல் பண்ணலாமே.
செத்து. ரிப்போர்ட் பண்ணதுக்கப்புறம் அவள் தான் காலி.
அவ்வளோதானா? ஐயே, முடிச்சு விட்டீங்க போங்க. ஆவியை வந்து டாஸ்க் பண்ண முடியுமா?
ம்
கில்லுன்னு காட்டுது, ஆனால் கில்லு மட்டும் பண்ண முடியல.
ம் கில்லு அவள் தான் முடிஞ்சிச்சு. செத்துட்டா வந்து செத்துட்டா அவள் டவுன்லோட் ஆகுதான்னு பாடுறாரு. வீடியோ எடுக்கிறே இல்லை.
எடுத்துன்னு தான் இருக்குது.
என்னடா சுற்றுது?
வேறு எவனோ சேர்த்துட்டான்.
போஸ்ட்டு ஒருத்தன் நியூட்ரலாக இருக்கும்.
No one was voted out. ட்ராவா?
ஆண்டா இம்போஸ்டர் ஜெயிச்சிட்டான்.
என்னடா நடக்குது இங்கே?
இம்போஸ்டர் இல்லை நியூட்ரல் ஜெயிச்சிட்டான்.
இன்னும் போகுது.
ஏய் எவனோ ஒருத்தன் இம்போஸ்டர் ஒருத்தன் நியூட்ரல்ரா.
அப்படியா? என்ன ரெட்டா ரெட்டா ரைட் ரைட் இது
ஏய் முடிஞ்சிச்சுடா, ஆஃப் பண்ணிட்டா.
முடிஞ்சிச்சா? ஆஃப் பண்ணுறேன். இவ்வளோ நேரமாக பிள்ளைல தான் வச்சிருந்தியா வீடியோவை? இதெல்லாம் ஏன்டா காமிச்ச? அதுதான் டைம் எடுக்கும்னு தெரியும்ல. அவ்வளோதானா கேமு?
ஆஹா இருக்கு. இதுக்கப்புறம் ஆட முடியல.
என்னாச்சு?
எனக்கு தெரிஞ்சு ப்ரௌனு தான் நினைக்கிறேன். ப்ரௌனு ரெட்டு ப்ரௌன்
டிஃபீட்டட். ஏதோ ஒரு நாய் தப்பிச்சுக்கிச்சு.
என்னடா வெயிட் பண்ண அந்த ஜென்சின்னு பார்த்து.
ஆ ஒரு நிமிஷம். ஓகே guys, அடுத்த கேமில் பார்ப்போம்.
No survivors, as I promised.
இவன் தான் இம்போஸ்டரா?
Purple இல்லை, எக்ஸிட். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஓ.
ம் ஆடு. ஆ இது வந்து இப்படி பண்ணும்.